கதை எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, இன்னைக்கு நிறைய பேர் எழுதுறதையே விட்டுட்டாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் எழுதணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய டிப்ஸ் ஏதாவது இருக்குதுங்களா?
அதான் வாழ்க்கையில் உங்களை அனுபவம் ஏற்படு, ஏதாவது ஒரு அனுபவத்தை வச்சு நீங்கள் எழுதுங்க. அது அப்படி எழுதும்போது ஒரு நல்ல கதையாக அது அவங்க என்னென்ன துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் இருக்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு எழுதினாவே போதும், நல்லா வரும்.
ஸோ நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அன்றாடம் நிகழக்கூடிய விஷயங்களை கூர்ந்து கவனித்து அதை எழுத தொடங்கினாலே அது ஒரு நல்ல அனுபவமாக, ஒரு நல்ல கதையாக உருவாகிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பாக இருக்கும்.
கூர்ந்து கவனித்து அது எழுதணும், நல்ல கதையாக அமையும்.
நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்கிறீங்க, நிறைய குறுநாவல்கள் எழுதியிருக்கிறீங்க.
ஆமாம்,
சிறுகதை, குறுநாவல் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நம்முடைய நேயர்களுக்கு அதனுடைய வித்தியாசத்தை சொன்னீங்கன்னா இன்னும் ரொம்ப நலமாக இருக்கும்.
இலக்கிய ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க, உங்களுடைய அனுபவத்தையே எழுதுங்கன்றாங்க. உங்களுக்கு என்ன அனுபவம் நீங்கள் அனுபவிக்கிறீங்களோ, எதை பார்க்குறீங்களோ, எதை கேட்குறீங்களோ அதையே நீங்கள் ஒரு புத்தகமாக ஒரு கதையாக எழுதலாம், சிறுகதையாக எழுதலாம். ஒரு சிறிய அனுபவமாக இருந்தால் அது சிறுகதையாக எழுதலாம். ஒரு நீண்ட அனுபவமாக இருந்தால் அது தொடர்கதை, அது தொடர்கதையாகவோ அல்லது நாவலாக எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நாம் சந்தித்த மனிதர்கள், வாழ்க்கையில் எதிர்கொண்ட அனுபவங்கள், அதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வரிகளுக்குள் வார்த்தைகளுக்குள்ள சொல்லிட்டோம்னா அது சிறுகதையாக வருகிறது. இல்லை அது கொஞ்சம் மிக நீண்டு அந்த அனுபவத்தையே பல்வேறு அனுபவங்களின் தொகுப்பாக எழுதணும்னா அது குறுநாவல்களாக எழுத முடியும் அப்படின்றீங்க.
அது நாவலாக மாறும் முடியும்,
ஸோ அதனுடைய பக்கங்கள், வார்த்தைகள் ஒரு 1000-லிருந்து 5000 வார்த்தைகளுக்குள்ளாக இருந்தால் அது குறுநாவல்.
குறு நாவலாக
10,000 15,000 வார்த்தைகளுக்கு மேலாக போகிற பொழுது நாவலாக அது மாறுகிறது.
அது நாவலாக பரிணாமம்.
சிறுகதைக்கும் நாவலுக்கும் வேற ஏதாவது இன்னும் வித்தியாசங்கள் இருக்க முடியுமா?
சிறுகதைன்றது ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்தை சொன்னால் போதும். அதில் நாவல்ன்றது நிறைய கருத்துக்கள் சொல்லலாம், நிறையா மாந்தர்களை வச்சு எழுதலாம், கேரக்டர்ஸ் நிறையா வைக்கலாம்.
ஓகே.
இதில் வந்து அதிகமாக கேரக்டர்லாம் வைக்க முடியாது. ஒரு சில பல அனுபவங்களை இதில் கொண்டாட முடியாது. ஒரே ஒரு அனுபவம் மாத்திரம் நம்ம எழுதினா இது போதும் சிறுகதைக்கு. அதில் ஒரு நம் மாறல் ஏதாவது இருக்கணும், ஒரு கருத்து இருக்கணும்.
ஸோ ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட், அதை பின்னணியில் வரக்கூடிய அதனுடைய moral story, moral of the story, அது நேரடியாக விஷயத்தை சொல்லி முடிச்சிடும்.
ஆமாம் ஆமாம், விஷயத்தை சொல்லிடணும்,
குறுநாவல் என்று சொல்கிற பொழுது பல மாந்தர்கள், அவர்களுடைய அனுபவங்கள், அந்த உணர்வுகள், அது எல்லாத்தையும் கலந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
எழுதலாம், சொல்லக்கூடிய.